நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேம்பார் தானே தம்பி?
ஆமாம், வேம்பார்.
வேம்பார் வந்திருக்கோம், சரிங்களா? வேம்பார் வந்து தூண்டி போட்டோம். போட்ட உடனே மீன் பிடிச்சிட்டோம். என்ன மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு காட்டுறேன்
உங்களுக்கு.
இங்க பாருங்க.
எப்போ
போட்ட உடனே சாப்பிட்டு தூக்கியாச்சு. ஒரு அரை கிலோ சைஸ் இருக்கும். பண்டாரி. எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் உள்ளே நிற்காங்க. அவங்க ஏதாவது பிடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இன்றைக்கி அந்த வகையில் வேறு ஏதாவது மீன் பிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, தம்பி தூண்டி போட போகிறாரு. நம்ம ஒரு மீன் ஸ்டார்டிங்லேயே பிடிச்சிட்டோம். போட்ட உடனே எடுத்துட்டு ஒரே கஷ்டம் தான் அடித்தோம். பாருங்க, ஸ்பேர் ராட்லாம் கொண்டு வந்திருக்கான் அன்னைக்கு. அவனும் சாப்பிட்டு தான் போடுறான். உள்ள டீம் வத வதன்னு வெளியே வருது பாருங்க. அவளும் போட்டு பார்த்துட்டு ஒன்றும் இல்லாமல் ஃபெயிலியர் ஆகி ரிட்டன் ஆகி வருது. அந்த கல்லையும் டீம் நிறைய நிற்கிது. அங்கே பாருங்க, பார்த்தீங்களா? சரி, என்ன நடக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி மத்தியானம் வந்து ப்ராஜெக்ட் எங்கே போகிறோம் அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும்னு நம்பி போடுறேன், சரிங்களா? தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரியவில்லை, பார்ப்போம். அடுத்த மீன் அடிச்சுன்னா கட்டாயம். நண்பா, நம்ம அடுத்த ஒரு மீன் அடிச்சிட்டோம். ஆனால் ஸ்ட்ரைக்கை காட்ட முடியல, சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு மீன் கடியே கிடையாது. இப்போ என்ன மீன் பிடிச்சிருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வேற வேற மாதிரி கலர் பிடிச்சிருக்கோம். செப்புளி.
சைஸு மாடத்தனமான சைஸு.
சரியான சைஸு. ஏலா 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 ஏலா. பாருங்க.
என்ன மீன் அது?
நல்ல முரட்டு பீஸு. வாய் கிழிஞ்சிருச்சு பாருங்க. அப்படியே பேடுறான் பாரு. சரி, ரெண்டாவது மீன் பிடிச்சிருக்கோம். சரி, அடுத்து ஏதாவது கடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். வேம்பாரில் காணாத காட்சிகள் இங்கே பாருங்க. அவ்வளோ ஆங்கிலர் தான். கொடுவா ரெண்டு கொடுவாட்ட கரை ஏறி இருக்கு. நமக்கு ஒரு செப்பலியும் ஒரு பண்டாரையும் அடிச்சிருக்கு. ஆனால் அந்த கொடுவாவை நம்ம கண்ணில் பார்க்க கூட செய்யலை நண்பா. பிறகு கொடுவா என்னாச்சு பிடிச்சிங்களே காட்டிக்கலாம்ல அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம அடித்த மீனே ஸ்ட்ரைக்கை காட்ட முடியல. என்ன காரணம்னா ரொம்ப நேரமாக கடியே கிடையாது, எதிர்பாராமல் கடிச்சது தான் அது, சரிங்களா? அதனால தான் அதையும் காட்ட முடியல. நம்ம இனிமே வந்து சாயந்தரம் போல் வேறு ப்ராஜெக்ட் போவோம். அங்கே ஏதாவது மீன் அடிக்குமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நான் கடைசியாக உங்களுக்கு மீன் எத்தனை, ரெண்டு மீன் தான் பிடிச்சிருக்கோம் நண்பாங்க. பாருங்கள், நம்ம வேம்பார் வந்து தூண்டி போட்டோம். அதுக்கப்புறம் எந்த மீனுமே பிடிக்கல. தொடர்ந்து ஒரு 4-5 நாள் அலைஞ்சோம். இங்க பாருங்க, இதில் ராடு போட்டுட்டு இருக்காங்களோ, குத்தி வச்சுருக்காங்க பாருங்க. பெயிட்டு போட்டு குத்தி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு ராடு நிற்கிது. நம்ம நண்பர்கள் இப்போ நிற்கிறது வந்து காயல்பட்டினம் தாண்டி வந்து நிற்காங்க. இதில் ராடு போட்டுட்டு இருக்காங்க. ஒரு மீன் யாருக்கும் அடிச்சிருக்காங்க. அது என்ன மீன் அப்படிங்கிறத காட்டுறேன். நானே சாக்காயிட்டேன், என்ன மீனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இதை பாருங்க, என்ன மீன் தெரியுதுங்களா? கொடுவா அடிச்சிருக்காங்க. மான்ஸ்டர். எப்படி பார்த்தாலும் ஒரு 6 கிலோவுக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். என்னோட கெஸ்ஸு 6 கிலோவுக்கு மேலே தான் வரும். நல்ல உருட்டு பீஸாக இருக்குது. ஒரு ஜான் வச்சோம்னா ஜானோட பெருசாக தான் இருக்குது. சரியான பீஸு. இப்போ தான் அடிச்சிருக்காங்க. எதில் அடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்களே சாக்காயிட்டோம். இற தூண்டில் அடிச்சிருக்காங்க. பொம்மை போட்டு அடிக்கல, இற தூண்டில் அடிச்சிருக்காங்க. அண்ணன் வந்து வச்சிருக்க மீன் வந்து அண்ணன் பிடிச்சது இல்லை, அவங்க பிடிச்சது. சரிங்களா? வேற சங்கர் தாதா பிடிச்சிட்டாரு நீங்கள் சொல்லக்கூடாது இல்லை, அதுக்காக தான் மென்ஷன் பண்ணுறோம். யார் பிடிச்சிருக்காங்களோ அவங்கள காட்டிடுவோம் நம்ம. சரிங்களா? சங்கர் தாதா வந்து நம்ம வந்த உடனே சொன்னாங்க பிடிச்சிட்டோம்ல அப்படின்னு. இன்னொரு மீன் பிடிச்சிருக்காங்க. அது என்ன மீன் ப்ரோ? அதை ரைட் எடுத்து காட்டுங்க. அது பிறகு காட்டுவோம். இதை பாருங்க, இந்த மீன் வந்து பண்ணா, இது கொடுவா கிடையாது.
எவ்வளோ இருக்கு பாருங்க.
அவர் நீளத்தை செக் பண்ணிட்டு இருக்காரு. இதை பாருங்க, இது மீன் பேர் வந்து பண்ணா மீனா. இந்த 2 மீனும் பிடிச்சிருக்காங்க. நம்ம வர்றதுக்கு முன்னே ஊ போட்டாங்க. சரிங்களா? நம்ம ஒரு 4-5 நாளாக தொடர்ந்து அலைஞ்சோம், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எல்லாருமே இறத்தூண்டி கான்செப்டில் தான் இருக்காங்க. நம்ம மேனேஜரு இறத்தூண்டி கான்செப்டில் தான் இருக்கான். நான் இப்போ பேசுகிறது கூட கொஞ்சம் அப்படி தான் அப்படியே கேட்கும். ஏன்னா காற்று. பாருங்க, தம்பி ஒரு மீன் அடிச்சிட்டான். 2 பேரும் ஒரு பக்கத்தில் ஆளுக்கு ஒரு பக்கம் போட்டுக்கிருந்தோம். என்ன மீன் இல்லை செப்படியா? இரு இருந்தா வந்துட்டு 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 மெதுவா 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 வந்துட்டோம். பக்கத்தில் வந்துட்டோம். யாருன்னு பார்ப்போம். கௌபாய் ஏலா அட்டி கேளுங்க, யாருன்னு பாருங்க. செப்புலி வந்ததுக்கு ஒன்று தூக்கிட்டோம்ல. பாருங்க, செப்படி நறுக்கி விட்டுருக்கான். நம்ம பாய் கூட சாதிச்சிட்டார, சாதனக்கார பாய்
புளி அடி
செப்புலி அடிச்சுட்டார. சரி ரைட்டு, நல்ல கலர் என்ன பிடிக்கும்போது அழகாக தானே இருக்கு.
நல்ல கலரு.
இதே மாதிரி தான் நம்ம மொட்டை பிடிக்கிறதும் இருக்கு. கொஞ்ச நேரத்தில் வெள்ளை அடிச்சிருதுல. இப்போ போகும்போது காட்டுறேன் பாருங்க, இது என்ன கலரில் இருக்குது. இப்போ கலரை பார்த்துக்கோங்க, போகும்போது கலர் காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பரா.
ஏய், அப்படி பிடிக்காத. மீனை ஒழுங்கா அப்படியே மீனை பிடிச்சி முள்ள தட்டு. பிடிச்சா பிடிக்க விடக்கூடாது. அடுத்து கேள்வி. சரி, அடுத்து ஏதாவது சாதிக்கானான்னு பார்ப்போம். பாரு நண்பா, ஒரு நண்டு பூட்டுவானே. ஆய் ஆய், பார்த்தீங்களா? அவனுக்கு ஒரு சைடு கால் இல்லை, பிடிக்கன்ட்டு காலை பிடிச்சி விட்டேன். நல்ல சைஸாகவே இருக்கான். பாருங்க, என்ன ஒரு தோறாம காலை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அட்டாக் பார்த்தீங்கல்ல?
சப்பானி நண்டு, சப்பானி இந்த அட்டாக் பண்ணுறான். இது வந்து கண்ணா நண்டுன்னு சொல்லுவாங்க, கடுக்கா நண்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம இங்கேருந்து ஸ்பாட்லேருந்து கிளம்பிட்டோம். தம்பி இவ்வளோ நேரம் விடாத விடாத நெறிஞ்சு பார்த்தாரு. தம்பி ஒரே ஒரு செப்பலி பிடிச்சார், அவ்வளோதான். நம்ம ஒரு லூரை விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு லூரை வாங்கியிருக்கோம். வாங்கி அந்த என்ன கலரில் இது?
Fire tiger.
Fire tiger.
White tiger.
White டைகரான். எவ்வளோ கிளியராக தெரியல, இதில் கோடு இருக்கும் வரி வரியாக. சரி, நம்ம இந்த ஸ்பாட்லேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் போய் இன்னொரு ஸ்பாட்டு போகிறோம். என்னடா இதுக்கப்புறம் போகிறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. இதுக்கப்புறம் போகிறோம். போய் அங்கே ஒரு டெஸ்டிங் பார்த்துட்டு அப்படியே வருவோம். நம்ம டீம் ஃபுல்லாக அங்கே கிளம்பி நிற்காங்க. இங்கே போட்ட சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
பைக்கில் போடுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. நம்ம கிளம்பிட்டோம். இன்னைக்கு மட்டும் நம்ம 3 ஸ்பாட் அலைஞ்சிருக்கோம். ஆனால் மீன் விசேஷமாக கிடையாது. ஒரே ஒரு செப்புளி மட்டும் தம்பி அடித்தான், அவ்வளோதான். அவங்க ஒரே ஒரு கொடுவா பிடிச்சிருந்தாங்க நம்ம போகிறதுக்கு முன்னாடி. அதோட முடிஞ்சுது. அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு 4-5 நாளாக தொடர்ந்து அலைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் அவங்க கொடுவா பிடிச்சதை பார்த்தோம். அதனால தான் அந்த வீடியோவை முடிக்கிறோம். அதுவும் உயிர் இல்லாமல் போச்சு. அது எப்படின்னா, நாங்கள் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே பிடிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் இந்த அளவுக்குள்ளே தான் ராட் அண்ட் ரீல் பொசிஷன் போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? பிடிச்ச மீன் ஒரே ஒரு மீன் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கான்.
ஒரே ஒரு
ஆமாம், இந்த அளவுக்குள்ளே தான் இருக்குது சூழ்நிலை. ஏன்னா காற்று அதிகமாக இருக்குது. காற்று வந்து ஓஞ்சி கொஞ்சம் தண்ணி தெளியணும். தெளிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து அடுத்து 1 2 பிடிக்கும். இப்போ வந்து ரேராக, ரொம்ப ரேராக ஏதாவது 1 2 தான் வாய் வைக்குது. வேற கொடுவா பிடிச்சிருக்கு. இது எந்த ஸ்பாட் எந்த ஸ்பாட்டுன்னு கேட்டு கிடக்காதீங்க. நம்ம யாருக்குன்னே சொல்லியிருப்போம், சரிங்களா? எல்லா வீடியோலுமே முழுசாக பாருங்கள். ஸ்பாட் எல்லாத்தையுமே சொல்லியே தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒளிச்சு மறைச்சு எதுவுமே போடலை, சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடாதீங்க. பாய்.